மக்களே, நான் வந்து Anushan அவர்களுடைய விடயம் வந்து இப்ப நம்ம வந்து பார்க்கக்குள்ள வந்து சரி இது வந்து ஒரு சரி இல்லை சரி வந்துடும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து ஓகே நம்ம ரெண்டு வீடியோவோட சரி இப்போ நாளைக்கு சரி வந்துடும், நாளைக்கு நல்ல தகவல் வரும் அப்படின்னு வந்து போட்டு நம்ம அப்படின்ற ஒரு தோட்ஸில் தான் நான் வந்து இருந்தேன். பட் நாளை வந்து கடவுளோட கையில் இருக்கு. இன்று வந்து Anushan அவர்களோட இருப்பாங்கல்ல ரெண்டு தம்பிமார், சனு மிதுவா, ஸோ அவங்களுடைய காணொளி வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்போ அது பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு வேளை இது வந்து கொஞ்சம் பெரிய விடயமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம், கவலை. Anushan அவர்களோட நாம வந்து பார்த்ததில்லை, நேராக பார்த்ததில்லை, பேசினதில்லை, பழகினதில்லை. ஏன் கவலை அப்படின்னா நல்லது பண்ணியிருக்காருல்ல மனுஷன். இப்போ நல்லவனுக்காக கவலைப்படாட்டா நம்ம மனுஷன் இல்லைல்ல. ஆ ஸோ அப்போ அதனால தான் அந்த ஒரு கவலை, அந்த ஒரு தானா ஒரு கவலை வந்துச்சு. சரி, அப்போ அவருக்கு நல்லது நடக்கிற வரைக்கும், அவர் வெளியில வர்ற வரைக்கும் சரி அனுசனை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம், கிருஷ்ணா அவர்கள் விடயம் எப்படியோ அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு விடயம் பண்ணிக்குள்ள அதை பார்த்துட்டு பல பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற உலகத்துல நம்ம வந்து இப்ப நான் ஒரு விடயத்தை பண்றேன் அப்படின்னுக்குள்ள சில பேர் அதை விரும்பியோ இல்ல ஓகே நமக்கு ஒரு கண்டென்ட்டாவோ அதை வந்து எடுத்து பேசுவாங்க. அப்ப அது வந்து பேசக்குள்ள அது ட்ரெண்டிங்ல வரும். ட்ரெண்டிங்ல வர வரைக்குள்ள மக்களுக்கு அது தொடர்ந்து ஞாபகத்துல ஓடிக்கொண்டே இருக்கும். ஓ, இன்னும் இதுக்கு முடிவு கிடைக்கலையா? ஏன்னா நம்மட வாழ்க்கையில வந்து நமக்கே ஆயிரத்தி எட்டு ஆசைகள், ஆயிரத்தி எட்டு வேலைகள், ஆயிரத்தி எட்டு பொறுப்புகள் அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா இன்னொருத்தங்களை பத்தி நம்ம தேடவே மாட்டோம். இந்த போன்ல எப்படி தட்டிட்டு அப்படி போற மாதிரி அனுசனா ஆ அப்படின்னு போட்டு ஒரு மாசம் கழிச்சு ஆமா அனுசனுக்கு என்னாச்சு அப்படின்னு தான் இருக்கும், விட்டுருவோம். என்ன சொன்னாலும் எழுபத்தஞ்சு வீதம் இப்படிதான் என்ன எந்த மொழி மக்களா இருந்தாலும் நமக்குன்னு இதுகள் இருக்குல்ல. ஸோ அப்ப ஒரு விடயம் வந்து ஒரு முடிவு வரும் வரைக்கும் அது வந்து மக்கள் மத்தியில சென்று கொண்டு கொண்டிருக்கணும் அப்படின்னா அதை பத்தி பேசிக்கொண்டே இருக்கணும். அப்ப ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு பல பேரும் அதை வந்து ஒரு நல்ல நோக்கத்திலேயோ இல்ல இல்ல அவங்களுக்கும் ஒரு இது ஒண்ணு வரும். எல்லாமே மீடியாவே ஒரு கொண்டன்ட்ல தானே இருக்கு. சரி இந்த கொண்டன்ட்ல வந்து இப்படி பேசுவோம் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. பேசுனா போதும், சரியா? ஸோ அப்ப அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம வந்து அவர் வெளியில் வரும் வரைக்கும் தொடர்ந்து மக்களிடம் இந்த இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் என்ன நினைக்கிறாங்க, எத்தனை பேர் லைக் பண்றாங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு அவ்வளவு நல்லதுகள் பண்ண ஒரு மனிதருக்காக என்னால் முடிஞ்ச ஒரு ஒரு சின்ன ரொம்ப சின்ன இது, சரியா?
இதுல அவர் கூட இருந்த தம்பிமார் சொன்ன ஒரு காணொளி, அது என்ன விடயம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அதே நேரத்துல அதுல இன்னொரு எனக்கு பெரியது ஒரு ஷொக்கிங்கான ஒரு விடயம் ஒன்று இருந்தது. ஏன்னா நான் இன்று காலையில போட்ட வீடியோல நான் அதை பத்தி பேசணும்னு நினைச்சு போட்டு நான் மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு வீடியோ போடுறோம் இல்ல, இப்ப நான் இந்த வீடியோவோ இல்ல SK Krishna அவர்கள் அவங்களுக்கு அந்த ஒரு விடயம் நடக்கைக்குள்ள அந்த விடயம் என்னாலோ நான் இப்ப நான் இப்ப அது ஒரு நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு டாபிக்கை பேசக்குள்ளேயே யாருனே தெரியாத உறவுகள் வந்து நம்ம நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு நம்ம நம்ம வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசுறோம், நமக்கு அவ்வளோ ஒரு தம்பி நன்றி தம்பி நன்றி தொடர்ந்து பேசுங்க தம்பி அப்படின்னு லைக் கமெண்ட் அப்படி ஒரு சப்போர்ட் வந்துச்சு. அதே மாதிரி நான் மட்டும் இல்லை, வேற இப்ப கேபிஐ பாலா அவர்கள் அவருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணவருக்கு வந்து அப்படி மீடியால யாருனே தெரியாதவங்க எல்லாம் வந்து இவன் கொள்ளை அடிச்சுட்டான் அப்படி அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லக்குள்ள கேபிஐ பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணக்குள்ளேயும் எங்கேயோ இருக்கிற உறவுகள் எல்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டா இருந்தாங்க. கேபிஐ பாலாவுக்குமே வந்து தூர இருக்கிற உறவுகள் சப்போர்ட்டா இருந்தாங்க. அந்த உண்மையை பேசக்குள்ள டிஜிட்டல்ல இந்த இந்த சோசியல் மீடியால Facebook, Twitter, Instagram, WhatsApp, YouTube, so இப்படியான விடயங்கள்ல நம்ம வந்து அதை பேசக்குள்ள எங்கேயோ இருக்கிற மக்கள் வந்து உடனே துணைக்கு வர்றாங்க. லைக்கு, ஷேரு, கமெண்ட், ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்குது. என்னோட மிகப்பெரிய ஒரு ஆசை என்ன தெரியுமா, இப்ப டிஜிட்டல்ல நம்ம ஒரு விடயம் எனக்கு வந்து ஒரு உதவி தேவை, எனக்கு வந்து ஒரு உதவி தேவை அப்படின்னு கூட நிறைய பேருக்கு இந்த உதவிகள் வந்திருக்கு. இப்ப டாக்ஸை வளர்க்குறவங்க இல்ல சாப்பாடு இல்லாம இருக்கவங்க ஒரு வீடியோ போட்டாலே அந்த உடனே அந்த ஒரு இது வந்து போயிடும், அந்த உதவிகள் வந்து போய் சேரும் நான் பார்த்த வரைக்கும். ஆனா என்னோட பெரிய ஆசை என்னன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து நான் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, எனக்கு இது நடக்க போகுது அது நடக்க போகுது, நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன் அப்படின்னுக்குள்ள அந்த டிஜிட்டல்ல நம்ம ஒரு வீடியோ போட்டா அந்த குயிர லைக்கு குயிர கமெண்ட் அந்த நேர்ல ஒருத்தன் வந்து நமக்கு வந்து இந்த உதவி கிடைக்கும் வர்றீங்களா அப்படின்னு சொல்லக்குள்ள அது கிடைக்காம இருக்கு. அது எனக்கு மிகப்பெரிய கவலை. ரீசன் வந்து பல மக்கள் தூரம் இருக்காங்க, நல்ல மக்கள் வந்து தூரம் இருக்காங்க, இல்ல இதை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மக்கள் அவங்க வந்து தூரம் இருக்காங்க, கடல் தாண்டி இருக்காங்க, ஊர் விட்டு இருக்காங்க, அவங்களால உடனே வந்து வர முடியாம இருக்குல்ல. என்னோட விஷ் வந்து இப்ப நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் ஒரு வீடியோ போட்டோம்னா உடனே லைக் கமெண்ட் ஒரு சூப்பர் நன்றி சகோ சூப்பர் சகோ அப்படின்னு வர்ற மாதிரி நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன், நான் இந்த இடத்துல இருக்கேன், அடுத்தது எங்க போறேன்னு தெரியல, தம்பி நீ எங்க இருக்கிற, இங்க நிக்கிறியா, இந்த வர்றேன் அப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒருத்தவங்க வந்தாங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தம்பி இந்த வா வா நான் இருக்கேன் அப்படின்னு வந்தாங்கன்னா அற்புதமா இருக்கும் இல்ல. அப்படி ஒரு நாள் ஒரு மாறணும்ன்றது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். ஏன்னா இது நான் காலையில பேச விரும்பினேன், இதே விடயத்தை தான் வந்து கவலையா வந்து Anushan அவர்களுடைய இருந்த தம்பிமார்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்கள பார்க்கக்குள்ளேயே அது அந்த வேதனை வந்து புரிஞ்சுது. அதுல முக்கியமா என்னன்னா, நான் நினைக்கல இப்படி இருந்திருக்கும்னு. Anushan அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, இப்படி வந்து எனக்கு கால் வந்திருக்கு, இங்க வர சொல்றாங்க, நீங்க வந்து முடிஞ்சா உங்களோட சப்போர்ட்டை தாங்க அப்படின்னு. Anushan அவர்களுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. வேற சோசியல் மீடியாலையும் இருக்கார் போல இருக்கு. யூடியூப்பை தவிர்த்து நான் வேற இதுலையுமே நான் பெருசா இல்லை. ஒன்று வந்து எனக்கு நான் தனிப்பட்ட அக்கௌண்ட் இன்ஸ்டாகிராமில் இருக்கு. அடுத்தது பிக் பாஸுக்குன்னு ஒரு பேஜ் வச்சிருக்கேன். அடுத்தது வந்து இப்போ நடிகர்களுக்கான பேஜஸ் தான். சரியா? அப்போ நமக்குன்னு இது வந்து இல்லை, நம்ம சினிமாவை பற்றி பேசுகிறோம், டிவி ஷோவை பற்றி பேசுகிறோம், அது தொடர்பாக தான். பட் Anushan என்றவர் அந்த அனுசனுக்கென்றே, வாய்ஸ் ஆஃப் அனுசனுக்கென்றே அவருக்காக சேர்ந்த கூட்டம். இப்போ நமக்காக வந்து இப்போ நான் வந்து இப்போ இப்போ அவங்க மக்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகருக்கு சப்போர்ட் பண்றேன். இப்போ நான் ஒரு வந்து மக்களுக்கு பிடிச்ச டி டிவி ஷோவை பற்றி பேசுறேன். இல்லை நான் வந்து மக்களுக்கு பிடித்த இன்னொரு யூடியூபரை பத்தி அவங்க அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை வந்து நம்ம கொடுக்குறோம்னா அதுக்காகத்தான் நம்ம கிட்ட வந்திருப்பாங்க மக்கள். அதன் மூலம் என்ன பிடிச்சிருக்கு. பட் Anushan அவர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுசனுக்காக அனுசனை பிடிச்சி அதுக்குள்ள போன மக்கள், அதான் அந்த ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ். அது முக்கியமா Anushan செய்த சேவைகளுக்காக அவரை பின்தொடர்பவர்கள் எல்லா சோசியல் மீடியாலையுமே. வேற சோசியல் மீடியாலையும் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியல. என்ன அங்கால பக்கம் இந்த டிக்டாக் பக்கம் எல்லாம் போறது இல்லை. எப்படியுமே அதுவும் அது அந்த மீதி சோசியல் மீடியாலாம் சேர்த்தா ஒரு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆனா அதுல இருந்து ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து அந்த டைம்ல அவருக்காக சப்போர்ட்டுக்கு வந்ததான். இதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் ஒரு விடயம் சொன்னேன்னா, இந்த நிலை மாறினா நல்லா இருக்கும் அப்படின்றதான். அப்போ அவருக்கு எவ்வளவு கவலையா இருந்திருக்கும். அதைத்தான் அந்த தம்பிமார் வந்து அவ்வளவு கவலையா சொன்னாங்க. அதுல இன்னொரு மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, அனுசனுக்கு இப்படி நினைச்சதை எண்ணி சந்தோஷப்படுறது சில கூட்டம் இருக்கான், சந்தோஷப்படுறாங்களாம். என்னத்தை நான் சொல்றது? ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களை. இந்த வீடியோ போட காரணம், தொடர்ந்து பேசுங்க வாய்ஸ் ஆஃப் Anushan விடயம் தொடர்பாக. விடயம் தொடர்பாக அப்படின்னுக்குள்ள அனுசனுக்கு இது நடந்துச்சு இது நடந்துச்சு அதை மட்டும்தான் நீங்க பேசணும் இல்லை. வாய்ஸ் ஆஃப் Anushan டாபிக்ல அவர் பண்ண நல்லதுகள், அவருக்கு இப்ப இப்ப ரீசெண்டா அந்த தம்பிமார் வீடியோ போட்டாங்களா, அந்த வீடியோவை பத்தி கூட நீங்க வந்து இப்படி பேசுங்க, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த தம்பிமாரோட வீடியோ பார்க்கணும்னா நீங்க வாய்ஸ் ஆஃப் Anushan யூடியூப்ல அடிச்சு போட்டு ரீசெண்ட் வீடியோஸ் இருக்கு கொடுத்தீங்கனாலே இன்னைக்கு யார் யார் அனுசனை பத்தி பேசியிருக்காங்களோ அத்தனை வீடியோக்களும் வரும். அதுல அந்த தம்பிமாரோட வீடியோக்கள் இருக்கு. அனு மிது சனு அப்படின்னவங்க அவங்களோட வீடியோ பாருங்க. அந்த வீடியோவையும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கஷ்டமா இருந்துச்சு, தூங்கல நினைக்கிறேன். அதுல ஒருத்தரோட கண்ணு நல்லா வீங்கி இருந்துச்சு, தூங்கல போல இருக்கு. எப்படி தூக்கம் வரும் நமக்கே எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும். ஆஹ் நன்றி.